நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நம் Kanchi Mahan பகுதியில் தெய்வத்துக்கு நாம ஏதாவது சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதை நாம மறந்தாலும் தெய்வம் ஞாபகமா அதை வாங்கிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனுக்கிரக சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மகா பெரியவா மேல மிகுந்த பக்தி கொண்ட ஒரு அன்பர். அவர் காஞ்சிபுரம் பக்கத்துல இருந்தார். மகா பெரியவால 2 வாரத்துக்கு ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணுவார். அவ்வளவு பக்தி. அவருக்கு உத்தியோகத்துல மாற்றலாகி சென்னைக்கு பக்கம் வந்துட்டார். சென்னைக்கு வந்ததிலிருந்து அவருக்கு மடத்துக்கு போய் பெரியவாளை சேவிக்க முடியாத நிலைமை. அவருக்கு சென்னையிலிருந்து உத்தியோகம் பண்றதுல விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னா எவ்வளவு வருமானம் வந்தாலும் குடும்பத்துக்கான செலவுக்கு போதவே இல்லை. ரொம்ப சிரமப்பட்டார். இப்படி இருக்கிற சிரமத்துல அவருடைய வேலையும் ஒரு நாள் பறிபோச்சு. அவருடைய நிறுவனத்துல ஆட்குறைப்பு பண்றோம் அப்படின்னு இவரை வேலையிலிருந்து எடுத்துட்டாங்க. இப்போ வேலையும் போயிடுச்சு. திரும்ப காஞ்சிபுரம் வர்றதா அல்லது சென்னையிலேயே வேற வேலை தேடுறதா அப்படிங்கிற மாதிரியான சூழல்ல ரொம்ப கஷ்டப்பட்டார். நித்தம் அவர் சாப்பிட்றதுக்கே ரொம்ப சிரமப்பட வேண்டிய நிலைமை. அப்படி ஒரு தருணத்துல தன் காதுல போட்ட கடுக்கனை அவர் விற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. அந்த தங்க கடுக்கன் அவருடைய முன்னோர்கள் உபயோகிச்சது. அவருடைய தாத்தா, அவருடைய அப்பா, அதுக்கப்புறம் அவர் அப்படின்னு சொல்லிட்டு வழி வழியா வந்தது. அதை விற்கும்போது அவருக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. அதாவது இதை நான் கொடுத்தேன்னா வேற யாருக்காவது போயிடும், இந்த பிரச்சனையிலிருந்து பெரியவா எங்களை காப்பாத்துனீங்க அப்படின்னா இந்த கடுக்கனை பெரியவாளுக்கே சமர்ப்பணம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெரியவா படத்து முன்னாடி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டார். அன்னைக்கு சாயங்காலமே அவர் வேலை செஞ்சுட்டு இருந்த கம்பெனியிலிருந்து ஒருத்தர் வந்து முதலாளி உங்களை கூப்பிடுறார் அப்படின்னு அழைச்சிட்டு போனார். அங்கே போனால் முதலாளி, புதுசாக வந்தவங்க யாரும் கணக்கு வழக்கெல்லாம் சரியாக கவனிக்க முடியல, நீங்கள் ஏற்கனவே 10 வருஷமாக கம்பெனியுடைய பொறுப்புகள்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க, அதனால தொடர்ந்து நீங்களே இருக்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு திரும்ப அந்த வேலை கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணி அவருக்கு வேலை கிடைச்சிருச்சு. அதற்கப்புறம் சம்பள உயர்வும் வந்து அவர் வறுமையிலிருந்து விடுபட்டு கொஞ்சம் நல்ல நிலைக்கு வந்துட்டார்.
ஆனா இந்த கடுக்கனை பெரியவாளுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறத மறந்தே போயிட்டார். மடத்துக்கு வர்றதையும் குறைச்சிக்கிட்டார். ஏன்னா அவருக்கு வேலைப்பளு அவ்வளோ இருந்தது. இது மாதிரி ஒரு சமயத்துல அவருக்கு திடீர்னு காதுல ஒரு வலி வந்தது. காதுல வலி வந்து ஹாஸ்பிட்டல் போனாரு, பார்த்தார். டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையை சொல்றாங்க. இவர்னால வலி தினமும் தாங்க முடியாத வேதனையாவே இருந்தது. அதற்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ற அந்த தருணத்துல டாக்டர் வந்து நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் ஆப்ரேஷன் வச்சுக்கலாம், நீங்க வரும்போது இந்த கடுக்கனை எல்லாம் கலட்டி வச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றார். டாக்டர் இப்படி சொன்னதும் அந்த கடுக்கனை கலட்டுறார். கலட்டி கையில வச்சு பார்க்குறப்ப தான் பெரியவா கிட்ட பண்ண பிரார்த்தனை அவருக்கு ஞாபகம் வருது. இதை இப்பவாச்சும் பெரியவாட்ட கொண்டு போய் கொடுத்துடணும் அப்படின்னு உடனே அந்த கடுக்கனை எடுத்துட்டு காஞ்சிபுரம் போறார். பெரியவாளை தரிசனம் பண்றார். பெரியவா கிட்ட இந்த விஷயமெல்லாம் சொல்லி பெரியவா கிட்ட அந்த கடுக்கனை சமர்ப்பிக்கிறார். பெரியவா சிரிச்சுக்கிட்டே அவர்கிட்ட சொல்றார், சுவாமி கிட்ட நீ என்ன கொடுக்கறேன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறியோ, சுவாமி உன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றின உடனே சுவாமிக்கு அந்த விஷயத்தை நீ பண்ணிடணும். நீ பண்ணலைன்னா சுவாமி உங்ககிட்ட இருந்து எப்படியாவது அந்த விஷயத்தை வாங்கிக்குவார், பார்த்தாயா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு அதை இப்படி ஓரமா வைக்க சொல்றார். அவர் போன அந்த தருணம் மடத்துல வேதம் படிக்கிற பசங்கள்லாம் வேதம் பாராயணம் பெரியவா முன்னாடி பண்ணிட்டு இருக்கா. அது பண்ணி முடிச்ச உடனே ஒவ்வொருத்தரும் வந்து பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு இளைஞனா பார்த்து பெரியவா அவனை பக்கத்துல வந்து உட்கார சொன்னார். அவன்கிட்ட இந்த கடுக்கனை அவர்கிட்ட கொடுக்க சொன்னார். இவருக்கு ஒன்றும் புரியல. பெரியவா கிட்ட சமர்ப்பிக்கிறதுக்காக வந்தார். பெரியவா கொஞ்ச நேரம் உட்கார சொல்லிட்டு இப்போ வேதம் படிக்கிற ஒரு குழந்தைகிட்ட இந்த கடுக்கனை கொடுக்க சொல்றார் அப்படின்னு இவருக்கு புரியல. ஆனா பெரியவா உத்தரவு கொடுக்கிறார். பெரியவா அந்த பையன்கிட்ட சொல்றார், நீ ஒவ்வொரு நாளும் வேத பாராயணம் பண்றச்ச அழகா ஸ்பஷ்டமா அவ்வளவு ஸ்ரத்தையா வேதம் சொல்ற. ஆனா உன் மனசுக்குள்ள மற்ற பசங்கள்லாம் கடுக்கன் போட்டிருக்கா, என்னால கடுக்கன் போட முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. என்னால வேப்பங்குச்சி மட்டும்தான் சொல்லிக்க முடியுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உனக்குள்ள இருந்தது இல்லையா, அது இப்போ இவர் மூலமா நிவர்த்தி ஆயிடுத்து. இதை வாங்கி இதை சுத்தம் செஞ்சு நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றார். பெரியவா தன்னுடைய பக்தர்களை எவ்வளவு அக்கறையா எவ்வளவு ஆத்மார்த்தமா அவங்களுடைய எண்ணங்களை தெரிஞ்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை ஒரு பக்தர்கிட்ட இருந்து வாங்கி இன்னொரு பக்தருக்கு கொடுக்கறத தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அப்படிதான் செஞ்சார். பெரியவா பணம் காசை கையில தொட்டதே கிடையாது. ஆனா நிறைய பக்தர்களுக்கு பணம் மழை பொழிந்திருக்கார். ஒருத்தர் கொடுப்பாங்க, அதை அப்படியே தூக்கி இன்னொருத்தருக்கு கொடுத்துருவார். இப்படிதான் பெரியவா மடத்துல இருந்தார். ஒரு சமயம் சில அணுக்க தொண்டர்கள்லாம் கேட்டாங்க, நித்தம் வர காணிக்கையில வச்சுதான் நாம தினமும் போஜனம் பண்றோம், இதை சேர்த்து வச்சோம்னா நமக்கு பின்னாடி உபயோகப்படுமே பெரியவா அப்படின்னு சில அணுக்க தொண்டர்கள் பெரியவா கிட்ட சொன்னப்ப கூட பெரியவா, நான் இருக்கிற வரைக்கும் இந்த மடம் இப்படி தினமும் பிச்சையை நம்பித்தான் வாழணும், எனக்கு அப்புறம் இந்த மடத்துல நிறைய பொருள் சேரும், ஆனா நான் இருக்கிற வரைக்கும் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு மடத்துக்காக எந்த விஷயத்தையுமே சேர்த்து வைக்காம வரும் பொருள்களையும் பணங்களையும் எல்லாத்தையும் தன்னுடைய பக்தர்களுக்கே வாரி வழங்கின ஒரு மகான் தான் மகாபெரியவா. மகாபெரியவானுடைய இந்த அனுக்கிரக சம்பவங்களை தொகுத்து பொக்கிஷமா அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட கருணை கடல் அப்படிங்கிற ஒரு வீடியோ தொடரை உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த தொடருக்கான பொருட்செலவு மிகப்பெரிய அளவுல தேவைப்படும் அப்படிங்கிறதுனால மகாபெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்து நமக்கெல்லாம் அருள்மழை பொழிந்து ஆன்மீகத்தை எடுத்துரைத்த நாட்களான 36,393 நாட்களை மையமா வச்சு அவ்வளவு அத்தியந்த பக்தர்களை ஒருங்கிணைச்சு இந்த மகா கைங்கரியத்தை பண்ணணும்னு நாம திட்டமிட்டு அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுல நிறைய அன்பர்கள் மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்துல இணைஞ்சிருக்காங்க. நீங்களும் பெரியவானுடைய அனுக்கிரகத்துல இதுல இணைஞ்சு அடுத்த தலைமுறைக்கு பெரியவானுடைய அனுக்கிரகத்தை எடுத்துட்டு போற இந்த உன்னத முயற்சியில பங்கு கொள்ளணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. மகா பெரியவானுடைய சிந்தனைகளை தொடர்ந்து நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.